கழக அமைப்பு செயலாளர், இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும்
நமது மதுரை வர்த்தக அணியினுடைய துணை செயலாளர் தலைமை இருக்கின்ற ராஜா அவர்கள் இப்போது பேசுவார்கள்.
ஒரு மகாபெரும் தலைவர், மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், நம்மை விட்டு கடந்து சென்று நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் திசை நோக்கியும், அவர்களுக்கு பிறகு கழகத்தை காப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்ற பொழுது இதோ நான் இருக்கிறேன் என்று கழகத்தை கட்டி காப்பதற்காக தன்னையே அர்ப்பணித்து தன் வாழ்நாளே நமக்காக நம்முடைய எளிய கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர், விவசாயிகளுடைய தோழர், சாதாரணமாக ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து அதன் பின் ஒவ்வொரு பொறுப்பாக வைத்து சட்டமன்ற உறுப்பினராகி பாராளுமன்ற உறுப்பினராகி அம்மாவுடைய ஆட்சியிலே முக்கியமான அமைச்சரவையிலே முக்கியமான பொறுப்பு வகித்து அம்மாவோடு எப்பவும் கொள்கையாக விசுவாசமாக இருந்து கழகத்தை சேலம் பகுதியிலே சேலம் மாவட்டத்திலே கட்டி காத்து இன்றைக்கு தமிழகத்தையும் கட்டி காக்கின்ற வகையிலே நமக்கு கிடைத்திருக்கின்ற அரிய பொக்கிஷம் மரியாதைக்குரிய நம்முடைய புரட்சி தமிழர் முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் 2026 மீண்டும் கழகத்துடைய நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய வருகையை குறித்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அம்மா, கொஞ்சம் பேசாம பேசுங்க. இங்க பேசுற கவனிங்க, ஏன் பண்றீங்க உங்க? என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதுக்காண்டி ஆலோசனை பண்ற கூட்டம். இப்ப நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி பத்தி பேச முடியும்? இல்ல, கொஞ்சம் உணர்வு வேணும். இவா பாண்டியன் உணர்வு வேணும். சொல்ல வர்றேன். அதனால பெண்கள் எப்பவும் பேசிக்கிட்டே சொல்லுவாங்க, ஆனா ஒரு அளவோட பேசணும்ல. இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற புதிய காலத்தில் தம்பி உட்காருங்க. ஒரு வாரத்துக்குள்ள தேர்தல் பணி எலெக்ஷன் ரெடி பண்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு நம்ம மாவட்டத்திலே நம்முடைய இயக்கம் எந்த நிலைமையில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். பின்னால் இந்த ஒரு காக்கா கூட ஒரு குரல் கொடுத்தாங்க. இதெல்லாம் எல்லாருடைய உணர்வு. அந்த நிகழ்ச்சிக்காகத்தான் அப்படி ஒரு நிகழ்ச்சி வரக்கூடாது, இன்னும் மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நம்முடைய மரியாதைக்குரிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர், கழக இளைஞர் மன்றத்துடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் சின்னத்துரை அவர்களுடைய முயற்சியின் காரணமாக இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்று கூடி நாம் 200 பேருக்கு தான் அழைப்பு கொடுத்தோம். 200 பேர் வருவாங்க, 200 பேர் அழைப்பு கொடுத்தோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 450 பேர் வந்திருக்கீங்க. இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு தம்பி சின்னத்துரை அவர்களே, போட்டி கூட்டங்களே கிடையாது. நம்ம மாவட்டத்தை போட்டி கூட்டம் அப்படிங்கிறதே இல்லை. எதுக்காக இதை பண்ண போறோம்னா, நம்முடைய எடப்பாடியார் வரார். இப்போ அதை பற்றி நம்ம கூட்டத்தை கூட்டணும். நல்லா இது பண்ணியிருக்காங்க, நம்மளும் நல்லா செய்யணும். இந்த அடிப்படையில் தான் இது பண்ணுவோம். இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், இதான் அவருடைய தாரக மந்திரம். எப்படி அம்மா அவர்கள் அமைதி, வளம், வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை வைத்தார்களோ அதுபோல இன்றைக்கு நம்முடைய எடப்பாடியார் நம்முடைய பகுதிக்கு வருகின்றார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு கூட்டம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பு தம்பி KAP Radha அவர்களை நேற்று வீட்டில் வந்து பார்த்துட்டு வந்துட்டாரு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் வராங்க. நம்ம சிறப்பான வரவேற்பு கொடுக்கணும். நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பக்கம் 3 தொகுதி இருக்குது, இந்த பக்கம் 3 தொகுதி இருக்குது ஒரு வருவாய் மாவட்டத்தில். அதனால் நம்ம சிறப்பாக இருந்து அதை வரவேற்பு கொடுக்கணும். அதான் நம்முடைய குறிக்கோள். அதுக்காகத்தான் நம்ம இந்த கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோம். அதுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணுங்கிறது அது நாளை தினம் நாங்கள் இருந்து கலந்து ஆலோசித்து எப்படி எப்படி பண்ணணும்னு நான் அவங்ககிட்ட பேசுவேன். சின்னி நாயகம் வந்திருக்காரு கோரக்குளத்துலேருந்து. இப்படி அவங்களாம் பேசி எப்படி எப்படி வண்டி கொண்டு வர்றது, எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் பேசுவோம். அதுக்கு முன்னால் அதுக்கு தான் இந்த கூட்டம் வச்சது.
நீ பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இங்கே ஒன்றும் இல்லாத மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு. நீ எவ்வளோ தீர்வை கூட்டியிருக்காங்க, எவ்வளோ வரி கூட்டியிருக்காங்க. வீட்டு தீர்வை கூட, தண்ணி தீர்வை கூட, பால் விலை கூட, பத்திரப்பதிவு கூட எல்லாமே கூடியிருக்கு. உண்டா இல்லையா? இப்போ 1000 ரூபாய் இப்போ கொடுக்க போறானா? முதல்ல என்ன சொன்னா தகுதியான பெண்கள் தான் கொடுக்க சொல்லி கொடுக்காம இருந்தான். ஆனால் இப்போ கொடுக்க போறானா? இதில் வேற பார்த்தீங்கன்னா இங்கே தம்பியும் அக்கானும் கொள்ளையடிக்கிற மாதிரி தூத்துக்குள்ள பாதி சொத்து வாங்கிட்டாங்க. பூரா கொள்ளை. பெரியசாமி குடும்பம். பெரியசாமினா யார் அவன்? பெரியசாமி யாரு? ஒரு சாதாரண ஆளு. ஒரு சைக்கிள் கடை கூட கடை வைக்கல. ஒரு ரோட்ல பஞ்சர் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பெரியசாமி குடும்பம் நீ தூத்துக்குடியில பாதி சொத்தை வாங்கிக்கலாம். எப்படி? யார் பணம்? மக்களுடைய வரி பணம். வேற என்ன தொழில் பண்ணாங்க அவங்க? நான் கேட்க, அவங்க வேற என்ன தொழில் பண்ணாங்க? இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் கேட்குற மாதிரி எங்களோட ஆத்து நட்டாயா, தண்ணி பாய்ச்சினாயா, நெடுவையில் நிறைய கண்டாயா, அல்ல களை பறித்தாயா, ஏதாவது செஞ்சாங்களா? விவசாயம் பண்ணாங்களா? ஒன்றும் கிடையாது. கட்டாங்குளத்துலேருந்து வரும்போது சாதாரண ஆள், ஒன்றும் இல்லாத ஆள், ஐயாச்சம்மனுக்கு அடியாள் இருந்தவர். இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கான். அவன் உங்க தூத்துக்குடியை நான் தான் கட்டினேன், தூத்துக்குடியை நான் தான் உருவாக்கியிருக்காங்க தண்டால பாதிய. இன்னைக்கு தொழிற்சங்கம் எத்தனை தொழிற்சங்கம் இருந்துச்சு? இன்னைக்கு மில் தொழிற்சங்கம், மில்லுக்காரங்கெல்லாம் முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அது எப்படி பொண்ணு கொடுக்க ஆரம்பிச்சாங்க சங்கரன் உட்பட. உண்டா இல்லையா? முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா மில்லுக்காரங்களுக்கு? அங்கே மில் தொழிலாளருக்கு இப்போ பொண்ணு கொடுத்தாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, மில்லு இருந்துச்சு, மேலே மில்லு கீழே மில்லுன்னு ரெண்டு மில்லு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த மில்லே காணும். ஏன் காணும்? எதனால காணும்? நீ அந்த தொழிலாளிகள் என்னாச்சு? அந்த தொழிலாளிக்கு நீ என்ன பண்ணி கொடுத்த? தொழிற்சங்கம் பூரா பெரியசாமி கையில் தான் இருந்துச்சு. உண்டா இல்லையாண்ணா? நீ பேசுறா, கீதா பேசுறா, அன்னைக்கு அவ எம்ஜிஆர் நேரமே பேசியிருக்கா. அதில் இருந்துக்கிட்டு எல்லாமே நான் தான் செய்யணும், எங்கள் அப்பா செஞ்சா நான் செஞ்சேன், உங்கள் தம்பி செய்கிறான்னு பூரா கொல்ல. யாரு எல்லாம் மக்களுடைய வரி போல கொள்ளையடிச்சாங்க. இன்னைக்கு சோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மீண்டும் இன்னும் கோடீஸ்வரன் ஆகும்னு நினைக்காங்க. அதுக்காகத்தான் அவங்க மீண்டும் மீண்டும் வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா இப்போ திமுக பொறுத்தவரையில் இந்த மாவட்டமாக இவன் தான் அமைச்சர், இவன் தான் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பேன், அப்படித்தான் வச்சுருக்கான். திருச்சின்னா நேரு, பொன்முடி வந்து நம்ம விழுப்புரம், பெரிய கருப்பை முதுகுளத்து, நம்ம சிவகங்கை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் வச்சுருக்கான். அதே மாதிரி அவனுக்கு தான் கொடுப்பான், அவங்க பிள்ளைங்களா வருது. இதில் சிறுபான்மையர் பார்த்தீங்கன்னா நம்மளை தப்பாக நினைக்காங்க. நான் கேட்க, திமுக ஜாதிக்கு பச்சான்னு இருந்தார், கட்சியை வளர்த்தவர், கட்சியை காத்தவர் அவர். அவருடைய பிள்ளைகளுக்கு யாரும் யாராவது முக்கியத்துவம் கொடுத்துருக்கானா? கிடையாது. ரகுமான் கான் பெரிய பேச்சாளர், அவருடைய பிள்ளைகளுக்கு யாருக்கா கொடுத்துருக்கானா? கிடையாது. சிறுபான்மை பிரிவினர் ஒருத்தர் தான் ஒண்ணுமே செய்யல. ஆனா படம் காட்டுறான், சிறுபான்மை தோழர் நான் தான். நம்ம ஆட்கள் ஏமாந்துடுறாங்க. இதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. திமுக காரன் பூரா தப்பு பண்றான், ஒண்ணுமே செய்யல, செஞ்சுட்டே செஞ்சுட்டேங்கான். எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தான்? 525 எவ்வளவு சேன் என்ன நிறைவேற்றிருக்கான்? ஒண்ணும் நிறைவேற்றல. ஆனா இப்ப பணம் கொடுக்கன்னு பணம் கூடு கொடுத்துட்டு இருக்கான். எல்லாரும் வீட்டுக்கு வரான், வீட்டில் போய் சந்திக்க வரான். பூரா கொள்ளையடிச்சு நம்ம குடும்பம் நம்ம சொத்தை பூரா கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். இவர் வந்து நாம கவனிக்க வரான். 1000 ரூபாய் இப்போ கொடுக்க போறானாம். கண்டிப்பா ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுப்பான் அவன். 2000 ரூபாய் எல்லா இடத்தையும் போட்டு வச்சுட்டான். ஓட்டுக்கு 2000 ரூபாய் அவங்க கொடுப்பாங்க, திமுக காரன் கொடுப்பான். நம்ம அதை தடுத்து நம்ம இது பண்ணணும். அப்போதான் நம்ம எல்லாம் வெற்றி பெற முடியும் வர்ற சட்டமன்ற தேர்தலில். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அளவுக்கு இன்னைக்கு கோடி கோடியாக பணம் சேர்த்து வச்சிருக்காங்க. அக்காலும் தம்பியும் பயங்கர கொள்ளை பேசுகிற பார்த்தீங்கன்னா வெளியே பேசாத மாதிரி சண்டை போட்ட மாதிரி நடிக்கிறது. அப்பதான் இன்னொருத்தன் உருவாக மாட்டான். இது பெரியசாமியுடைய திறமை. அவன் இவங்க சொல்லிக் கொடுத்தது. எப்படி சகுனி இவங்களுக்கு சொல்லி கொடுத்தானோ கடைசியில் அந்த வம்சமே அழிஞ்சுது மகாபாரதத்தில். அதே போல தான் இன்னைக்கு அவன் சொல்லி கொடுத்து அவன் ரெண்டு சண்டை போட்ட மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா இன்னொருத்தன் உருவாகக்கூடாது. இவன் ஒன்றா இருந்தால் இன்னொருத்தன் உருவாகிடுவான், கட்சியில் அவங்க இருப்பா. அதுக்காக அப்படி கொண்டு போகிறாங்க. எவ்வளவு திறமையாக கொண்டு போகிறாங்க. இங்கே நான் நடிக்காங்க. இங்கே இவா இங்கே வந்துக்கிட்டு இவா என்ன சொன்னா, வாக்குறுதி கொடுத்தால அவ இதோட படம் போட்டு காட்டணும். என்ன சொன்னா, பூரா விதவைகளாக இருக்காங்க, அவ்வளோ ஆம்பளையும் செத்து போனான், அவன் பிள்ளை செத்து போகிறான் குடிச்சதுனால. அதனால நாங்கள் என் தம்பி எங்கள் அண்ணன் வந்த உடனே முத கையெழுத்தே மதுவிலக்கு தான் கொண்டு வரணும். கொண்டு வந்தாளா? இப்போ விதவை இல்லையா? அப்போ இப்போ மதுக்கு பேர் டானிக் கொடுக்கியா? கேட்க டானிக்கா ஊற்றி கொடுக்க, மருந்தானே கொடுக்க விற்க, அதையும் கொள்ளையடிக்கும். பாதி கணக்கு வரவே இல்லை. இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அமலாக்கத்துறை அதில் நடவடிக்கை எடுக்கும். போன இதில் கூட ஒரு மாநிலத்தில் இதாகிடுச்சு. இப்போ கணக்கில் காட்டாமலே, அரசு கணக்கு காட்டாமலே டைரெக்டாக கடைக்கு போயிடும். இப்போ அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பயங்கர ஊழல். இன்னைக்கு ஸ்டாலின் பேசுகிறான், பெரிய என்னத்தையோ செஞ்சு கிழிச்சிட்ட மாதிரி. அது மட்டுமா பேசுகிறான், இன்னும் காமராஜரை பற்றி பேசுகிறான். அதோட மோசம் பொன்முடி பார்த்தீங்கன்னா சாமியை பற்றி பேசுகிறான். அதனால எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறான் பொன்முடி. மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்து சமுதாயத்துக்கு அது ஒரு கேவலமான பேச்சு இல்லையா?
எவ்வளவு மோசமா பேசுறான், அவ்வளவு கீழ்த்தரமா பேசுறான். அவனை அமைச்சர் எடுத்துட்டாங்க. ஆனா இப்ப அமைச்சரமா தான் இருந்துகிட்டு இருக்கான் அவன். இவன் சிவா பையன், சிவா பையன் ஒண்ணுக்கு பையன் நாய், அது தெருவில் ரோட்ல பேசக்கூடிய நாய். அந்த அவன் சொல்றான் காமராஜரை பத்தி. அவனுக்கு என்ன தெரியும் காமராஜரை பத்தி? அவர் ஏசில இருந்து பார்த்தானா? இவன் அன்னைக்கு எங்க இருந்திருப்பான்? அவன் காமராஜரை பத்தி பேசுறான். அது பேசுறதுக்கு ஸ்டாலின் ஒரு கண்டனம் வச்சிருக்கானா? மன்னிப்பு கேட்டிருக்கானா? ஒண்ணுமே கேட்கல. பெருந்தலைவர் காமராஜரை பத்தி பேச ஒண்ணுமே கேட்கல. இந்த காங்கிரஸ்காரனுக்கு சொனையே இல்லை, காங்கிரஸ்காரனுக்கு சொனையே இல்லை. அவன் கூட இருக்கட்டும், சொன்ன வேண்டாமா? இன்னைக்கு அவர் அந்த கட்டடம் அவ்வளவு பெரிய கட்டடம் தேவக்கோட்டையில் இருக்க, அது யாரு வாங்கி கொடுத்தது? காமராஜர் வாங்கி கொடுத்த சொத்து இல்லையா? அதை மட்டும் நீ அனுபவிக்கல, சொனையே இல்லை. எடப்பாடியார் மூணு கண்டனம் தெரிவிச்சாங்க. பெருந்தலைவர் பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குன்னு. இப்போ எந்த அளவுக்கு மோசமாக நடக்கணுமோ அந்த அளவுக்கு திமுக காரன் நடக்கா. காரணம் என்ன? இங்கேருந்து நம்மகிட்ட போனான் ஒருத்தன், அவன் கோடி கோடியாக அடித்து கொடுத்துட்டான். எப்படிலாம் அடித்து கொடுக்கணுமோ அப்படிலாம் அடித்து கொடுத்துட்டான். பூரா பணம் நிறையா வச்சுருக்காங்க. அவங்க ஓட்டுக்கு துட்டை கொடுத்து ஓட்டை வாங்குவோம். அவங்க கான்செப்டே இதான். நம்ம தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம். அவங்க துட்டை கொடுப்போம், தமிழகத்தை எடுப்போம். இதுதான் அவங்க கான்செப்ட். இன்னைக்கு அந்த நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. அதனால் இதை புரிஞ்சுக்கணும், இந்த ஆட்சியை ஒழிக்கணும். அதனுடைய இதாகத்தான் இன்னைக்கு நம்மளை சந்திக்கிறதுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் வாராங்க. அவங்களுக்கு சிறப்பாக வரவேற்பு கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்களாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நம்ம சிறப்பாக செயலாற்ற முடியும். மற்றபடி இங்கே நம்ம யாருக்கு யாருக்கு போட்டி கூட்டமோ அந்த கூட்டமோ இந்த கூட்டமோ இல்லை. ஆனால் அவங்க அப்படி தான் நினச்சிக்கிட்டு அலைவாங்க. அவங்க குணம் அதான். எட்லா இல்லைன்னு தூத்துக்குடியை கொடுப்பாங்களா? தூத்துக்குடி யார் தொகுதி? புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தொகுதி. அவர் ஆசைப்பட்ட தொகுதி. இந்த தொகுதியே கொடுத்தாங்களே, அது கட்சியை காட்டி கொடுக்கறதுக்கு சமானம் இல்லையா? உண்டா இல்லையா? கட்சியை காட்டி கொடுக்க சமானமா இல்லையா? எப்படி கொடுக்கலாம் தூத்துக்குடி தொகுதியை? யாருக்கு? 2 ஓட்டு உள்ளவனுக்கு. ஒன்று கதிர்வேலு, ஒன்று அந்த வேட்பாளர். அவ்வளோதானே, 2 ஓட்டு தான். கதிர்வேலு எங்க? அவரு பெரிய உத்தம புத்திரர். இன்னைக்கு தண்ணி வருது. ஏன் தண்ணி வந்துச்சு? அங்குள்ள அங்கே வடக்க அங்கே இருக்க கூட தெரியும். கோக்கூர் கம்மா, அக்கறை கம்மா, புளிப்பாஞ்சாங்குளம், இந்த 3 குளத்தையும் கபாலீகரம் பண்ணிட்டாங்க. இது யாரு கேட்கா? எந்த பத்திரிகையாளர் எழுதுறாங்க?
அது எழுத மாட்டேங்காங்க. என் தம்பி தான் எழுதணும். எங்க அன்பழகனா? ஐயோ, அது ஏன் கேட்க, அன்பழகன் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முன்னால் சொல்லுவாங்க, இந்த அரசவையில் புலவர்கள் இந்த மண்ணை பாடி பறிச்சு போயிடுவாங்க. அது மாதிரி தான் நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன கேட்கணும்ல, ஒரு சிலர் நீ கேட்கீங்க, இதை கேளுங்க. நீ தூத்துக்குடி தண்ணி கட்டுறதுக்கு காரணம் யாரு? பெரியசாமி குடும்பம் இல்லையா? பெரியசாமி கரூர்ல சேர்ந்தானே பட்டா போட்டு அதை விற்றாங்க. அங்கே நம்ம 3 கம்மாவும் காலி ஆகிட்டா. அதில் 3 கம்மா இருந்துச்சா இல்லையா? ஏன்னா உங்களுக்கு தெரியுமாண்ணே? நீங்கள் பின்னால் பாருங்க, நான் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். அதில் 3 கம்மா இருந்துச்சு இல்ல? இருந்ததா இல்லையாண்ணே? காணும், 3 கம்மாவே காணும். அதை எங்கன்னு அவன் கேட்க மாட்டேங்கான். இது இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி தான், என் கிணத்தை காணும்னு. அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி, கொள்ளையடிக்கிற ஆட்சி, மக்களை கொடுமைப்படுத்துகிற ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை அகற்றணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து நமக்குள்ள எந்த மனமாட்சியும் வேண்டாம். தயவு செய்து தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தயவு செய்து அதை விட்டுருங்க. நமக்குள்ள மனமாட்சியத்தை விட்டுருங்க. இவன் இவன் கூட பேசுகிறான், அவன் முன்னால் பேசுகிறான், யாரும் சொன்னாங்க அவங்க கூட பேசுகிறா தப்பு, இவன் கூட பேசுகிறா தப்புன்னு யாரோ பேசுனாங்களே. ஆனதுன்னா பெரியவர் அவரே சொல்கிறாரு, பெரிய மெட்ராஸில் பெரிய விவசாய வியாபாரி சங்கத்துக்கு தலைவர், மாமா தமிழ்நாட்டுக்கே தலைவராக இருந்தார். அவரே சொல்கிறாரு, ஏன் அப்படி நினைக்க, நமக்குள்ளே இருக்குது. நான் எதிரிகிட்ட உறவாடுறோம், என்னைக்கு வழங்க மாட்டான், அது மட்டும் ஒன்று நிச்சயம். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த கட்சி, இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தியை ஒழிப்பதற்காக உருவாக்கின இயக்கம் தான் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கழகத்தை அவருக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா உயிரை கொடுத்து காப்பாத்துறாங்க. இன்னைக்கு எடப்பாடியார் காப்பாத்திருக்காரு. அப்பேற்பட்ட இயக்கத்தை நீங்க சாதாரணமா நினைச்சு எதிரிகளுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், நீங்களும் வழங்க மாட்டீங்க, குடும்பமும் வழங்காது. இன்னைக்கு நல்லா இருக்கும், இன்னைக்கு நல்லா இருக்கும் பார்க்க. ஏன்னா என்னங்க நம்ம கட்சி சாதாரண கட்சியாங்கிறது, ஏழை எளிய மக்களுக்காண்டி உருவாக்கிற கட்சிங்க இந்த கட்சி. அதை கொண்டு நம்ம ஈடு வைக்கலாமா? அதெல்லாம் புரிஞ்சு நடங்க. நாங்கள் எப்பவும் ஒத்துழைப்பு கொடுத்து தயாராக இருக்கோம். என் தம்பி சின்னத்துறை, நம்ம அண்ணன் வேலுமணி, கிருஷ்ணாக்கா, அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நீலமேகம் அண்ணா, ஐயா பாண்டியன அண்ணன் செங்கான டாபிட்டோ நம்ம பகவான், நம்ம தம்பி ஹென்றி அண்ணன், நம்ம ஆனந்தராஜன், பிடிஆர், சட்டமன்றம் எல்லாம் ஒத்துழைப்பு தயாரா இருக்கும். நான் களை கொடுத்து வர்றதுக்கு தயாரா இருக்கோம். நீங்க நம்ம கட்சி வெற்றி பெறதுக்கு வழி தேடுங்க, அதுக்கு செய்யுங்க. அதனால நம்ம ஒற்றுமையோடு செயல்படுவோம். வருங்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 6 தொகுதியை கைப்பற்றுகிறது என்கிற ஒரு நல்ல செய்தியை நாம் தருவோம், தருவோம். அதுக்காக முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.